வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வாய்ப்பு தான். எதில் வேலைவாய்ப்பு? தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தான். மொத்தமாக எவ்வளவு காலி பணியிடங்கள், விண்ணப்பிப்பதற்குண்டான தகுதிகள் என்ன, லாஸ்ட் டேட் என்ன, சம்பளம் என்ன, இதுக்குண்டான அப்ளிகேஷன் எங்கிருந்து டவுன்லோடு பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் மதுரை மாவட்டத்தில் காலியாக உள்ள நானூற்றி ஐம்பது வேக்கன்சிக்கு உண்டான ரெக்ரூட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் மொத்தமாக நானூற்றம்பதில் உதவியாளர், வாட்ச்மேன் மற்றும் பில் கிளர்க் காலி பணியிடங்களுக்கு தான் நிரப்ப போகிறாங்க. இதுக்குண்டான விண்ணப்பிக்குண்டான டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மதுரையில் நடைபெறும் Tamil Nadu civil supplies and corporation வேலைக்கான நேரடி நேர்காணல் தான். இதுக்கு எக்ஸாம் கிடையாது, டைரெக்டாக இன்டர்வியூ மட்டும்தான். தகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு மற்றும் பட்டம் பெற்றவர்கள் இதுக்கு தகுதியானவர்கள். கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்ச்மேனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு, அசிஸ்டன்ட் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு, பில் கிளர்க் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி வேளாண்மை மற்றும் பொறியியல் பட்டம் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ஏழு வயது வரை. எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவர்களுக்கு உண்டான வயது தளர்வு உண்டு. அதே போல் மற்றவர்களுக்கு பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு வயது வரை. சம்பளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பில் கிளர்க்கு ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ப்ளஸ் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது டிஏ ப்ளஸ் நூற்றி இருபது ரூபா டிராவலிங் அலவன்ஸ். இதே உதவியாளர் மற்றும் வாட்ச்மேனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ப்ளஸ் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது டிஏ ப்ளஸ் நூறுரூவா டிராவலிங் அலவன்ஸ் இவங்களுக்கு கிடைக்கும். தேர்வு செய்யப்படும் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மற்றும் இன்டர்வியூ மட்டும்தான். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். இந்த அப்ளிகேஷனை நீங்கள் டைரெக்டாக அங்கேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷனில் விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர், நீங்கள் எந்த பதவிக்காக விண்ணப்பிக்கிறீங்க அதை வந்து இங்கே மென்ஷன் பண்ணிங்க. ரீசெண்டாக உங்களோட எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இங்கே ஒட்டிங்க. உங்கள் பெயர், தந்தை கணவர் பெயர், பாலினம், நிரந்தர முகவரி, தற்போதைய முகவரி, உங்களுடைய தொலைபேசி எண், நீங்கள் எந்த மதம் சாதியைச் சேர்ந்தவர்கள் அல்லது பொதுப்பிரிவு, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடியினா அதை தெரிஞ்சுக்குங்க. பிறந்த தேதி, உங்களுடைய கல்வி தகுதி என்ன, எயித்து, டென்த்து, டுவெல்த்து, டிகிரி, இதில் எந்த வருஷம் பாஸ் ஆனீங்க, டோட்டல் மார்க் என்ன, நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கினீங்க, பர்சன்டேஜ் எவ்வளவு, இதை இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அரசால் வழங்கப்பட்ட முன்னுரிமை சான்றிதழ் ஏதேனும் இருப்பின் அதோட விவரத்தை எழுதணும். உங்களோட இமெயில் அட்ரஸ், இணைக்க வேண்டிய சர்டிஃபிகேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாற்றுச் சான்றிதழ்னு சொல்லக்கூடிய டிசி, மதிப்பெண் சான்றிதழ், சாதி சான்றிதழ், பட்டதாரி சான்றிதழ், ஆதார் அட்டை, அரசால் வழங்கப்பட்ட முன்னுரிமை சான்றிதழ் ஏதேனும் இருப்பின் அதனையும் இணைக்க வேண்டும் என்று சொல்லிக்கிறாங்க. எல்லாமே வந்து ஜெராக்ஸ் காப்பி.
அதே போல் விண்ணப்பதாரரோட கையொப்பம் இதை இணைத்து சிஎஸ்சி, அதாவது தமிழ்நாடு சிவில் சப்ளை கார்பரேஷனோட அலுவலகத்தில் நேரில் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதா முக்கியமான கருத்து. விண்ணப்பிப்பதற்குண்டான கடைசி தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துற அப்ளிகேஷனை நீங்கள் அங்கேருந்து டைரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.